நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகள்.
ஜனவரி ஐந்து புனித யோவான் நெப்பமூசின் நியூமன். பொஹீமியா நாட்டிலுள்ள பிரகடீஸ் பகுதியில் வாழ்ந்த பிலிப் ஆக்னஸ் நியூமன் பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து எண்ணூற்று பதினோராம் ஆண்டு மார்ச் இருபத்தெட்டாம் நாள் பிறந்தார் யோவான் நெப்பமூசின் நியூமன். தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய இவர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஓராம் ஆண்டு குருமடத்தில் சேர்ந்து கிபி ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்து ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் நாள் அமெரிக்க நாட்டில் குருவாக திருப்பொழிவு செய்யப்பட்டார். புனித மரியன்னையின் மீது மிகுந்த பக்தி கொண்ட அருட்தந்தை யோவான் நெப்பமுசீன் அமெரிக்காவின் பஃபல்லோ பங்கு தளத்திற்குட்பட்ட கிராமங்களின் ஆண்டவரின் பணிகளை அர்ப்பணிப்போடு செய்தார். கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு உலக மீட்பரின் துறவற சபையில் சேர்ந்து நவத்துறவியாக பயிற்சி பெற்ற இவர் கிபி ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினாறாம் நாள் வார்த்தைப்பாடு அளித்து இறைப்பணிகளைச் செய்தார்.
கிராமப்புற மாணவர்கள் கல்வி பெறுவதற்காக கல்விச் சாலைகளை கட்டி எழுப்பி அவர்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட அருட்தந்தை யோவான் நெப்பமுசின் கிபி ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிலடெல்பியா மறைமாவட்ட ஆயராக அருட்பொழிவு பெற்றார். பெண்களுக்காக புனித பிரான்சிஸ் மூன்றாம் சபையினை தொடங்கி ஆண்டவரின் பணிகளைச் செய்த ஆயர் யோவான் நெப்பமுசின் மக்கள் வழிபாடு செய்வதற்காக ஆலயங்களை கட்டி எழுப்பி அவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். எங்கே எப்போது இறப்பு வரும் என்பது கடவுளது திருவுளம், எனவே நாம் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்று கூறிய ஆயர் யோவான் நெப்பமுசின் நியூமன் கிபி ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் நாள் விண்ணகம் சென்றார். அமெரிக்க நாட்டில் நூறு கல்விச் சாலைகளையும் எண்பது ஆலயங்களையும் கட்டி எழுப்பி ஆண்டவரின் பணிகளைச் செய்து எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட ஆயர் யோவான் நெப்பமுசின் நியூமனை திருத்தந்தை ஆறாம் பவுல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு புனிதராக உயர்த்தினார். புனித யோவான் நெப்பமுசின் நியூமன் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கத்தோலிக்க கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியோடிருக்க தேவையான மன வலிமையினை ஆண்டவர் அருளும்படி ஜெபிப்போம்.
வாரம் ஓர் அலசல். உலக பிரைலி தினம்.
என் பார்வை ஒளி பெற வேண்டும் உமை போல.
உலகம் முழுவதும் பார்வையற்ற மற்றும் குறைந்த பார்வையுடைய கோடிக்கணக்கான மக்களின் கல்வி, சுயமரியாதை, சமத்துவம் மற்றும் உரிமைகளை நினைவுகூரும் நாளாக உலக பிரெய்லி தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி நாலாம் தேதி உலக பிரெய்லி நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாள் பார்வையற்றோருக்கான வாசிப்பு மற்றும் எழுத்து உலகிற்கு ஒளியேற்றிய லூயி பிரெய்லி அவர்களின் பிறந்த தினமாக அந்நாள் அமைந்தது. ஒருவர் கண்களால் பார்க்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் அறிவால், சிந்தனையால், கனவுகளால் அவர் உலகை மாற்ற முடியும். அந்த மாற்றத்திற்கு வழிகாட்டியான மொழியே பிரெய்லி. உலக பிரெய்லி தினம் என்பது ஒரு நினைவு நாள் மட்டுமல்ல, இது ஒரு உணர்வு நாள். பார்வையற்றவர்களின் வாழ்க்கையில் கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை உலகிற்கு உணர்த்தும் நாள்.
பார்வை என்பது மனிதனுக்கு கிடைத்த ஒரு வரம். ஆனால் அந்த வரம் இல்லாதவர்களும் இந்த உலகில் சம உரிமையுடன் வாழ வேண்டும் என்பதே மனித நேயத்தின் அடிப்படை. அதற்காக உருவான மிகப்பெரிய கருவிதான் பிரெய்லி. பிரெய்லி இல்லையெனில் பார்வையற்றோரின் கல்வி என்பது கனவாகவே இருந்து போயிருக்கும். இன்று அவர்கள் மருத்துவராகவும் ஆசிரியராகவும் இசைக்கலைஞராகவும் நிர்வாக அதிகாரியாகவும் மாறியிருக்கிறார்கள் என்றால் அதன் பின்னால் பிரெய்லியின் பங்கு அளவற்றது. லூயி பிரெய்லி அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி நாலாம் தேதி பிரான்ஸ் நாட்டில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவர் பிறந்த குடும்பம் சாதாரண குடும்பம். அவரது தந்தை ஒரு தோல் வேலை செய்யும் கைவினைஞர். மூன்று வயதில் ஏற்பட்ட ஒரு விபத்து லூயி பிரெய்லியின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. தந்தையின் பணியகத்தில் இருந்த கூர்மையான கருவி அவரது கண்களில் பட்டு சில நாட்களில் அவர் முழுமையாக பார்வை இழந்தார். இந்த நிலைமை அவரை உடைத்து விடவில்லை, மாறாக அவரை உலகிற்கே ஒளி கொடுக்கும் மனிதராக மாற்றியது. அவர் பார்வையற்றோர் பள்ளியில் சேர்ந்தபோது அங்கு பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறைகள் மிகவும் சிக்கலானவை, மெதுவானவை. ஒரு புத்தகத்தை படிக்க பல மணி நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை. அப்போது இராணுவத்தில் பயன்படுத்தப்பட்ட நைட் ரைட்டிங் என்ற முறையால் ஊக்கமடைந்து பதினைந்து வயதிலேயே ஒரு புதிய எழுத்து முறையை உருவாக்கினார். அதுவே பிரெய்லி எழுத்து முறை. ஆறு புள்ளிகளை அடிப்படையாக கொண்ட இந்த முறை தொடுதலின் மூலம் எழுத்துக்களை உணர உதவியது. இது உலகின் மிக சிறந்த கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக இது போற்றப்படுகிறது. துரதிருஷ்டமாக லூயி பிரெய்லி அவர்கள் உயிருடன் இருக்கும் காலத்தில் அவரது கண்டுபிடிப்பு முழுமையாக அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் அவர் மறைந்த பின் உலகம் முழுவதும் அவரது பெயர் நிலைத்தது. பிரெய்லி என்பது ஒரு மொழி அல்ல, அது ஒரு எழுத்து முறை. ஆறு உயர்த்தப்பட்ட புள்ளிகளை கொண்ட ஒவ்வொரு கட்டமும் ஒரு எழுத்தை, எண்ணை அல்லது குறியீட்டை குறிக்கிறது. இந்த புள்ளிகளின் அமைப்பை விரல்களின் தொடுதலால் உணர்ந்து வாசிக்க முடியும். இன்று பிரெய்லி உலகின் பல நூறு மொழிகளில் உள்ளது. கணிதம், அறிவியல், இசை ஆகிய துறைகளில் பயன்படுகிறது. நாணயங்கள், மருந்து பெட்டிகள், லிஃப்ட் பொத்தான்கள், பேருந்துகள், ரயில் நிலையங்கள் போன்ற இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. பிரெய்லி என்பது கல்விக்கான பாலம் மட்டுமல்ல, அது சுயமரியாதைக்கான அடித்தளம். ஒரு குழந்தைக்கு கல்வி கிடைக்கவில்லை என்றால் அவன் வாழ்க்கையே இருளில் தள்ளப்படுகிறது. பார்வையற்ற குழந்தைகளுக்கு பிரெய்லி கல்வி கிடைக்கும்போது அவர்களின் உலகமே ஒளியால் நிரம்புகிறது.
பிரெய்லி மூலம் அவர்கள் தாங்களே வாசிக்கிறார்கள், தாங்களே எழுதுகிறார்கள், சுயமாக சிந்திக்கிறார்கள், பிறரை சார்ந்திராமல் வாழ்கிறார்கள். இதுதான் உண்மையான அதிகாரமூட்டல். இன்றைய டிஜிட்டல் உலகில் பிரெய்லி பழமையானது என்று நினைப்பவர்கள் இருக்கலாம். ஆனால் உண்மை அதற்கு நேர்மாறானது. Refreshable Braille displays, Braille note takers, screen readers, அதனுடன் இணைந்த பிரெய்லி சாதனங்கள், மொபைல் பிரெய்லி ஆப்ஸ் என அனைத்தும் உருவாகியுள்ளன. தொழில்நுட்பம் வளர வளர பிரெய்லியின் முக்கியத்துவம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. பார்வையற்றோர் மீது கருணை காட்டுவது போதாது, அவர்களுக்கு சம வாய்ப்பு வழங்க வேண்டும். பார்வையற்றோருக்கான பிரெய்லி முறையை கற்றுக்கொள்வதை ஊக்குவிப்பதோடு பொது இடங்களில் அவர்களுக்கான பிரெய்லி வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்களின் தனித்துவமான திறமைகளை மதித்து அவர்களை வெறும் உதவியாளர்களாக பார்க்காமல் சரிநிகர் சக மனிதர்களாக கருதுவதே முறையான சமூக பார்வையாகும். பிரெய்லி என்பது ஒரு கல்வி கருவி மட்டுமல்ல, அது ஒரு மனித உரிமை. ஐக்கிய நாடுகள் சபை பார்வையற்றோரின் உரிமைகளை அங்கீகரித்து தகவல் அணுகல் அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. ஒரு மனிதனுக்கு வாசிக்கும் உரிமை மறுக்கப்பட்டால் அவனுடைய சிந்திக்கும் உரிமையே மறுக்கப்படுகிறது. அதனால்தான் பிரெய்லி என்பது உரிமைகளின் மொழி என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நிமிடம் கண்களை மூடி யோசித்து பாருங்கள். எங்கும் எழுத்துகள் இல்லை, புத்தகங்கள் இல்லை, வழிகாட்டும் அடையாளங்கள் இல்லை. அந்த உலகில் ஒரு பார்வையற்ற குழந்தையின் வாழ்க்கை எவ்வளவு சிரமமானதாக இருக்கும். இந்த கற்பனை நமக்கு பிரெய்லியின் மதிப்பை ஆழமாக உணர வைக்கிறது. பிரெய்லி கற்றுக்கொள்வது எளிதல்ல. அதற்கு பொறுமையும் பயிற்சியும் தேவை. விரல்களின் உணர்திறன் வளர்தல், புள்ளிகளின் இடவமைப்பு நினைவில் கொள்ளுதல், தொடர்ச்சியான பயிற்சி, இந்த முயற்சிகள் பார்வையற்றோரின் மன உறுதியையும் உழைப்பையும் வெளிப்படுத்துகின்றன. பார்வையற்ற பெண்கள் இரண்டு சவால்களை சந்திக்கிறார்கள், பாலின அடிப்படையிலும் மாற்றுத்திறன் அடிப்படையிலும். பிரெய்லி கல்வி அவர்களுக்கு தன்னம்பிக்கை, பொருளாதார சுதந்திரம், சமூக மரியாதை ஆகியவற்றை அளிக்கிறது. பார்வையற்றோருக்கான ஆசிரியர்கள் சாதாரண ஆசிரியர்கள் அல்ல. அவர்கள் ஒளியேற்றும் மெழுகுவர்த்திகள். அவர்களின் பொறுமையும் அர்ப்பணிப்பும் இல்லையெனில் பிரெய்லி கல்வி சாத்தியமில்லை. உலக பிரெய்லி தினம் ஒரு நாளாக மட்டுமே இருக்கக்கூடாது. பள்ளிகளில் பிரெய்லி அறிமுகம், மாணவர்களுக்கு அனுபவ நிகழ்ச்சிகள், பொது இடங்களில் பிரெய்லி அடையாளங்கள் இவை அனைத்தும் சமூக மாற்றத்திற்கு வழிவகுக்கும். நீங்கள் பிரெய்லி கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கலாம். ஆனால் அதை அறிந்து கொள்வது உங்கள் மனித நேயத்தை வளர்க்கும். ஒரு நாளில் நீங்கள் ஒரு பார்வையற்ற நண்பருக்கு உதவ முடியும். அந்த உதவிக்கு அடிப்படை புரிதல் தேவை.
பார்வையற்ற விஞ்ஞானிகள், எழுத்தாளர்கள், விளையாட்டு வீரர்கள் பிரெய்லியை அடிப்படையாக கொண்டு சாதனை புரிந்துள்ளனர். அவர்களின் கதைகள் நமக்கு ஊக்கமாக அமைகின்றன. இந்த உலக பிரெய்லி நாளில் நாம் அனைவரும் ஒரு உறுதி எடுத்துக்கொள்வோம். சம வாய்ப்புகளை உருவாக்குவோம். பிரெய்லியை மதிப்போம். மாற்றுத்திறனை குறையாக பார்க்க மாட்டோம். இதுவே லூயி பிரெய்லி அவர்களுக்கு நாம் செலுத்தும் உண்மையான மரியாதை. வாசிக்க தெரியாத நிலை மன அழுத்தத்தை உருவாக்கும். ஆனால் பிரெய்லி தெரிந்த ஒருவருக்கு தனிமை குறைகிறது. மன தைரியம், சுயமரியாதை, சமூக தொடர்பு இவை அனைத்தும் பிரெய்லி மூலம் வளர்கின்றன. பிரெய்லி வாசிப்பு மெதுவானது, ஆனால் அந்த மெதுவில் ஆழம் இருக்கிறது. இந்த மெதுவான பயணம் பொறுமை, கவனம், தன்னிலை ஆகியவற்றை மனிதனுக்கு கற்றுத்தருகிறது. பார்வையற்றோரை குறித்து சமூகத்தில் உள்ள சில தவறான கருத்துக்கள்: அவர்களுக்கு திறமை இல்லை, அவர்கள் சார்புடையவர்கள், அவர்களுக்கு வேலை செய்ய முடியாது. பிரெய்லி இந்த எல்லா தவறான எண்ணங்களையும் உடைக்கிறது. பிரெய்லி தெரிந்த பார்வையற்றோர் இன்று அமைப்புகளை உருவாக்குகிறார்கள், சமூக மாற்றத்திற்கு தலைமை தாங்குகிறார்கள். அறிவு கிடைத்தால் தலைமைத்துவம் தானாக உருவாகும் என்பதற்கான சாட்சி பிரெய்லி. ஒரு நாளில் உலகம் கண்களை மூடினால் அது இருள். ஆனால் ஒரு சமூகம் மனதை மூடினால் அது கொடுமை. பிரெய்லி அந்த மனக்கண்களை திறக்கும் விசை. லூயி பிரெய்லி அவர்களின் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் ஒன்றே ஒன்றுதான். ஒருவரின் குறைபாடு உலகின் குறையாக மாறக்கூடாது. பிரெய்லி என்பது புள்ளிகளால் ஆன எழுத்து மட்டுமல்ல, அது நம்பிக்கை, சுயமரியாதை, சுதந்திரம், சமத்துவம். இந்த உலக பிரெய்லி நாளில் நாம் அனைவரும் ஒரு உறுதி எடுப்போம். பார்வையற்றோருக்கான உலகை மட்டுமல்ல, அனைவருக்கும் சமமான உலகை உருவாக்குவோம்.
செய்திகள்.
வலுக்குறைந்த மனித உடலில் இயேசுவின் வருகை நம் நம்பிக்கையை மீண்டும் தூண்டி எழுப்புகிறது. அதே வேளையில் ஒன்று கடவுளுக்கும் மற்றொன்று நம் சகோதர மனிதர்களுக்கும் என அது நமக்கு இருமடங்கு அர்ப்பணிப்பை அளிக்கிறது என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி நான்கு ஞாயிறன்று வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான திருப்பயணிகளுக்கு வழங்கிய நண்பகல் மூவேளை இறைவேண்டல் உரையில் இவ்வாறு மொழிந்தார் திருத்தந்தை.
கிறிஸ்தவ நம்பிக்கை, கிறிஸ்து மனுவுருவெடுத்தலின் பொருள் மற்றும் எதிர்நோக்கின் யூபிலி ஆண்டின் முடிவு குறித்த தனது சிந்தனைகளை திருப்பயணிகளுடன் பகிர்ந்து கொண்ட திருத்தந்தை, இன்னும் இரண்டு நாட்களில் புனித பேதுரு பெருங்கோவிலின் புனித கதவு மூடப்படுவதோடு யூபிலி ஆண்டு முடிவடையும் என்பதை திருப்பயணிகளுக்கு நினைவுபடுத்தினார். யோவானின் நற்செய்தியை எடுத்துக்காட்டி கிறிஸ்தவ எதிர்நோக்கு என்பது மனித நம்பிக்கையில் வேரூன்றவில்லை, மாறாக இயேசு கிறிஸ்துவில் மனிதராக மாறுவதற்கான கடவுளின் முடிவில் வேரூன்றியுள்ளது என்பதை வலியுறுத்தி கூறினார் திருத்தந்தை. மேலும் மனிதகுலத்தின் பயணத்தை பகிர்ந்து கொள்ளவும் அன்றாட வாழ்வில் மக்களுடன் நெருக்கமாக இருக்கவும் கடவுள் தேர்ந்தெடுத்தார் என்பதை இயேசுவின் மனுவுருவெடுத்தல் நமக்கு எடுத்து காட்டுகிறது என்றும் குறிப்பிட்டார் திருத்தந்தை. கடவுளுக்கு நம்பகத்தன்மையுடன் இருப்பது மற்றும் மற்றவர்கள் மீதான பொறுப்பு என இந்த எதிர்நோக்கிலிருந்து உருவாகும் இரட்டை அர்ப்பணிப்பை குறித்து விளக்கிய திருத்தந்தை, கடவுள் தொலைவில் இல்லை, மாறாக மனித வலுவற்ற இயல்பு மற்றும் அன்றாட சூழ்நிலைகளில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து உறுதியான மற்றும் மனுவுருவெடுத்த ஒரு நம்பிக்கையை வாழ கிறிஸ்தவர்களை வலியுறுத்தினார். மேலும் ஒவ்வொரு நபரின் மாண்பையும் மதிக்க வேண்டும் என்றும் ஒருமைப்பாடு, நீதி, அமைதி மற்றும் வலுக்குறைந்தவர்களுக்கான அக்கறை ஆகியவற்றை விசுவாசத்தின் அத்தியாவசிய வெளிப்படுத்திறன்களாக வலியுறுத்த வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார் திருத்தந்தை.
இறைவனின் குரலுக்கு அமைதியில் செவிமடுக்கும் அன்னை மரியாவின் முன்மாதிரியிலிருந்து விசுவாசிகள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி மூன்று சனிக்கிழமையன்று திருப்பீடத்தில் சிஸ்டைன் சிற்றாலய இசைக்குழுவின் கிறிஸ்து பிறப்பு இசை நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களிடம் உரையாற்றிய போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எப்போதும் இசையிலிருந்து பிரிக்க முடியாத ஒன்று என்று மொழிந்த திருத்தந்தை, இயேசுவின் பிறப்பின் போது விண்ணக தூதர் பேரணி உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்து பாடியது என்று நற்செய்தியே நமக்கு சொல்கிறது என்பதை எடுத்து காட்டினார். மேலும் அன்று நிகழ்ந்த முதல் கிறிஸ்து பிறப்பு இசை நிகழ்ச்சி பற்றி எடுத்து கூறிய திருத்தந்தை, அந்த இரவின் நேரடி பார்வையாளர்களாகவும் சாட்சிகளாகவும் திகழ்ந்த பெத்லெகேம் இடையர்களை பற்றியும் அவர்கள் கடவுளை மகிமைப்படுத்தி புகழ்ந்து சென்றதை பற்றியும் சுட்டிக்காட்டினார்.
அமெரிக்க படைகளால் வெனிசுலாவின் அரசு தலைவர் நிக்கோலஸ் மதுரோ கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அந்நாட்டில் வன்முறையை முடிவுக்கு கொண்டு வர வலியுறுத்தியுள்ளார் திருத்தந்தை பதினான்காம் லியோ. ஜனவரி நான்கு ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் வழங்கிய மூவேளை இறைவேண்டல் உரையின் இறுதியில் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்த திருத்தந்தை, வெனிசுலாவின் இறையாண்மை, சட்டத்தின் ஆட்சி, மனித மற்றும் குடிமக்களின் உரிமைகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார்.
உலகெங்கிலும் உள்ள கத்தோலிக்கர்களை வெனிசுலாவிற்காக இறைவேண்டல் செய்யும்படி அழைப்பு விடுத்துள்ள திருத்தந்தை, அமைதியின் கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளவும் போரால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களின் துயரத்தில் ஒன்றித்து அவர்களுடன் தொடர்ந்து தோழமையில் இருக்கவும் ஊக்குவித்துள்ளார்.
அமைதி என்பது நாம் மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய ஒரு தேர்வு என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அமைதி என்பது ஆயுதங்களற்ற ஒன்று. அது செயல்திறமுடையது மற்றும் வன்முறையற்றது. நற்செய்தியின் செய்தி வெறும் வார்த்தைகள் மூலம் அல்ல, செயல்கள் மூலம் அமைதியை கொண்டு வருவதாகும் என்று கூறியுள்ளது பாக்ஸ் கிறிஸ்டி எனப்படும் அனைத்துலக கத்தோலிக்க அமைதி இயக்கத்தின் இளையோர் மன்றம். இந்த வார்த்தைகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக ஒன்று கூடலின் போது உருவாக்கப்பட்ட பாக்ஸ் கிறிஸ்டி இளையோர் மன்றத்தின் இளைஞர்கள் உலக அமைதி நாளை முன்னிட்டு திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வழங்கியுள்ள செய்திக்கு பதிலளிக்க முனைந்துள்ளனர். இளைஞர்கள் வெறும் அமைதியை பெறுபவர்களாக மட்டுமே இருக்க விரும்பவில்லை, அதை கட்டி எழுப்புவதில் அவர்கள் அதிகமான ஒரு பங்களிப்பை கொடுக்க விரும்புகின்றனர் என்றும் மன்றம் கூறியுள்ளது.
இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. தொடர்வது அதன் மலையாள நிகழ்ச்சிகள். உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
இதுவரையில் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.